டாஸ்மாக் மதுபானங்களின் விலையை உயர்த்திய போதும் அதற்கான ஆயத்தீர்வை வரி 30 கோடி ரூபாய் அரசுக்கு செலுத்தப்படவில்லை என கணக்கு தணிக்கைத்துறை அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் 2021-22 ஆம் ஆண்டிற்கான கணக்கு தணிக்கைத்துறை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் உள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து செய்தியாளர்களுக்கு விளக்கமளித்த தலைமை கணக்காயர் ஜெய்சங்கர், மதுபானங்களை கொண்டு செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட போக்குவரத்து ஏலதாரர்களிடம் ஏலத்தில் பங்கு பெறுவதற்கான அடிப்படை ஆவணங்கள் இல்லை என்று தெரிவித்தார். ஒரே ஆட்கள் மீண்டும் மீண்டும் ஏலத்தில் தேர்வு செய்யப்பட்டதால் ஏல விண்ணப்பங்கள் காடல் முறையில் நடத்துகின்றனதோ என்ற கேள்வி எழுவதாகவும் அவர் கூறினார்.
33 டெப்போக்களில் பதிவுகளை ஆராய்ந்தபோது ஆயத்தீர்வை உயர்த்தப்பட்டதன் விளைவாக செலுத்த வேண்டிய வித்தியாச முத்திரை தீர்வையான ரூபாய் 30.50 கோடி 50 கோடியை டாஸ்மாக் செலுத்தவில்லை என்று கண்டறியப்பட்டது. ஆனால் அதிகபட்ச விலையை டாஸ்மாக் உயர்த்தியது. எம்ஆர்பி ரைஸ் பண்ணிட்டாங்க, பட் எக்ஸைஸை வந்து கலெக்ட் பண்ணுறதை விட்டுட்டாங்க. இந்த குறிப்பு ஒப்புக்கொள்ளப்பட்டு டாஸ்மாக்கு எதிராக கேட்பு எழுப்பப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.